வணக்கம். இப்போ வந்து கமலா அம்மா வந்து வயசு அவங்களுக்கு 68. அவங்க வந்துட்டு பல்வேறு பிரச்சனைகளுக்காக நம்மக்கிட்ட மருத்துவம் எடுக்க வந்திருக்காங்க. அவங்க பல இடத்துல ஏற்கனவே மருத்துவம் பார்த்துட்ருக்காங்க. பல ஆண்டுகளாக மருத்துவம் எடுத்துக்கொண்டதனுடைய அந்த வித்தியாசமும் இங்கே வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்து இன்றைக்கி 10வது நாள் ஆகுது. இன்றைக்கி அவங்க வந்து ஊருக்கு கிளம்புறாங்க. அவங்க உணர்ந்த விஷயங்கள் எதெல்லாம் அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு, எதெல்லாம் வந்து நார்மலாக இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி அவங்க இப்போ நம்மக்கிட்ட வந்து பகிர்ந்துக்குவாங்க. வணக்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
வணக்கம். எனக்கு இப்போ நான் 10 வருஷமாக ப்ரெஷர், ப்ளட் ப்ரெஷருக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம்.
அடுத்து வந்து இந்த பல்மனரி டிசீஸ்னு நீர் கோர்த்து இருக்குன்னு அதுக்கு ஒரு வந்து 5 இயர்ஸாக மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம்.
முட்டிக்கால் வலின்னு வந்தேன்.
ம்.
முட்டிக்கால் வலி அதுக்குன்னு வந்தேன். இந்த ப்ரெஷர் மாத்திரை இங்கே வந்து 2 நாள் சாப்பிட்டதுலேயே எனக்கு வந்து ப்ரெஷர் மாத்திரையே சாப்பிடல, நார்மலாக இருக்குது சார்.
ம். ம். ம்.
நார்மலாக இருக்குது.
ம்.
முட்டி வலியும் வந்து ஒரு 6 மந்த்ஸாக இருந்துச்சு.
ம்.
இப்போ முட்டி வலி நல்லா இருக்குது.
ம்.
இப்போ காது வலிக்குதுன்னு சொன்னேன், காது கேட்கலன்னு சொன்னேன் சார்கிட்ட.
ம்.
எனக்கு காது லெஃப்ட் சைடு இயர் வந்து நல்லா கேட்காது. சார்கிட்ட அப்போ நான் சொல்லிட்டு இருந்தேன் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது. அவர் ஏதோ அக்குப்ரெஷர் முறையில் வந்து காலில் ஏதோ பண்ணார். பண்ணப்போ உடனே எனக்கு காது கேட்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா இருக்கேன் நான். ஃபஸ்ட்டு எனக்கு இந்த ப்ரெஷர், லங்ஸ் பிரச்சனை, டெய்லி டயட்டார் மாத்திரை 10 மில்லிகிராமும், ப்ரெஷருக்கு வந்து 3 மாத்திரை சாப்பிடுவேன். Telmisartan 80 milligram, nebivolol 5 milligram, Cilacard 5 milligram. இப்போ மார்னிங் இது ரெண்டும் சாப்பிடுவேன். நைட்டுக்கு சிலாக்கார்டும் நெபிவலாலும் சாப்பிடுவேன். இப்போ எந்த மாத்திரையுமே சாப்பிடவே இல்லை. நல்லா நார்மலாக இருக்குது. மாத்திரையே சாப்பிடாம 10 நாளாக ப்ரெஷர்லாம் நார்மலாக இருக்குது.
இப்போ உங்களுடைய அந்த கால் வீக்கம்னு சொன்னீங்க இல்லையா, இப்போ அதனுடைய அளவு எப்படி இருக்குது?
ம்
இப்போ நீங்கள் மாத்திரை சாப்பிட்டுக்கு இருந்தீங்க, அப்புறம் வந்து இப்போ மாத்திரை சாப்பிட்றத விட்டுருக்கீங்க.
ம்.
இப்போ எப்படி இருக்குது?
இப்போ எனக்கு கால் வீக்கம்லாம் குறைஞ்சிருக்கு சார்.
ம்.
கால் வீக்கம் குறைஞ்சிருக்கு.
ம்.
நல்லா இருக்கேன் நான்.
ம். இப்போ நடக்கிறதுக்கு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு. நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. கொஞ்சம் ரொம்ப தூரம் முதல்லாம் நடக்க முடியாது. இப்போ எல்லாம் வந்து ஒரு 10 மினிட்ஸ், முதல்ல வந்து 2 மினிட்ஸ் கூட நடக்க முடியாது.
ம்.
இப்போ ஒரு 10 மினிட்ஸ் நடக்கிற அளவுக்கு இருக்குது.
வந்து அதான் அது வந்து உங்களுக்கு வந்து தேய்மானமாக இருந்துச்சு. இப்போ அந்த தேய்மானத்துக்கு தான் நம்ம மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
எல்லாருமே வலி வலின்னு தான் பொதுவாகவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அது வலிங்கிறது கடைசியாக வரக்கூடியது.
ம்
அதுக்கு முன்னாடி ஒரு 5 விஷயங்கள் நடந்து 6வதாக தான் வருது.
ம்.
இப்போ அது வந்து 10 நிமிஷம் வரைக்கும் நடக்க முடியுது அப்படிங்கிறது உண்மையிலே வந்து ஒரு நல்ல மாற்றம் தான். வேறு என்ன வித்தியாசங்கள் தெரியுது?
நிறையா வித்தியாசங்கள் இருக்குது சார் எனக்கு.
நீங்கள் சொன்னீங்கன்னா தான் வந்துட்டு அது வந்து எங்களுக்கு தெரிய வரும். இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக் மூலிமா எங்களுக்கு வந்து மித்தவங்களுக்கு செய்யறதுக்கும் எங்களுக்கு வசதியாக இருக்கும்.
ம்
இப்போ நம்ம இத்தனை நாள் செஞ்சுருக்கோம், இப்படி செஞ்சுருக்கோம், இதில் என்ன மாற்றம் வந்திருக்குங்கிறது மித்தவங்களுக்கு நான் செய்யறதுக்கு வசதியாக இருக்கும்.
ம். இந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டா எனக்கு கொஞ்சம் வெயிட்டும் லாஸ் ஆகிருக்காப்புல இருக்குது.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நடக்கிறது வந்து எனக்கு நல்லா தான் தெரியுது.
ம்.
உடல் எடை குறைஞ்சிருக்கு.
ம்.
நல்லா வாக் பண்ணுறேன்.
ஆ.
முதல்ல வந்து 10 மினிட்ஸ் கூட 2 மினிட்ஸ் கூட நடக்க முடியாது.
ம்.
இப்போ 10 மினிட்ஸ் நடக்கிறேன்.
கண்டிப்பாக.
ப்ரெஷர் குறைஞ்சிருக்கு.
ம்.
யூரின் வந்து டைட்டார் போட்டால் தான் எனக்கு யூரின் போகும்.
ம்.
இது வந்து இப்போ வந்து எப்பயும் நார்மலாக போகுது. இப்போ நார்மலாக போகிறது, மாத்திரை போடவே இல்லை.
ஆ. ம்.
அது ஃபஸ்ட்டு அண்ட் வந்து பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்.
ஆ. கண்டிப்பாக. நல்லதுமா, நன்றி.
நன்றி.
சொல்லுங்க சொல்லுங்க, சொல்ல சொல்ல நீங்கள் ஏதோ.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. காது கேட்டது மிக மிக அருமை.
ஆ ஆ. இந்த காது கேட்குற விஷயம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு முதல் முறை சிகிச்சையிலே வந்துட்டு சிறப்பாக பண்ணியிருக்கோம். நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி கூட வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து நம்ம ஒரு அவருக்கு காது கேட்காது. முதல் நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். ஒரு 7 ஸ்டெப்பு வரைக்கும் அவருக்கு கேட்டுச்சு.
ம்.
அடுத்த ஒரு 40 ஸ்டெப்புக்கு முன்னாடி வரைக்கும் போனார். பின்னாடி இருந்து அவங்க ஒய்ஃப் வந்து கூப்பிட்டாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு கேட்குது அப்படின்னாரு. அப்போ ஒரு 2 நாள்லேயே பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கோம்.
எனக்கு இந்த காதில் கேயாமல் எங்கேயாமல் கேட்கும்.
ம்.
செல்லு வச்சுருக்கப்ப லெஃப்ட் சைடில் அது இப்போ வந்து குறைஞ்சிருக்கு.
ஆ.
ம்.
காது இரைச்சல் வழக்கமாக வந்து காது இரைச்சல் வந்து இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது.
ம்.
ஏன் அப்படின்னாக்கா காதுக்கு பக்கத்தில் செல்ஃபோனை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறனால இந்த காது இரைச்சல் வந்து வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ அதுக்கு வந்துட்டு நம்ம ஏற்கனவே வந்து மருத்துவங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து இந்த பாரம்பரிய மருத்துவத்தை கொடுக்கும்போது வந்து உங்களுக்கு மிகவும் வந்து சிறப்பாகவே வந்து அது கேட்கும். அது உங்களுக்கு கேட்டிருக்கு, அதை நீங்கள் உணர்ந்திருக்கீங்க.
பாரம்பரிய மருத்துவம்னு கேள்வி தான் பட்டிருக்கேன்.
ம்.
ஆனால் இங்கே நானே அதை உணர்ந்த பின் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது எனக்கு.
Bogar naturecure channel பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம்னா, பன்முக நோய்கள், அதாவது உடல்ல பல வகை நோய்கள் இருக்கு, அதுக்கு நாங்க எப்படி மருத்துவம் எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்கிறீங்க. இப்ப பன்முக நோய்கள் உடல்ல இருந்தா அதை எப்படி குணப்படுத்தலாம், என்ன மாதிரி மருத்துவம் கொடுத்து குணப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம ஆண்டனி சாருக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் சார். இப்போ வந்து பன்முக நோய்களால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரே நேரத்தில் வந்து சிகிச்சை அளித்து அவங்கள வந்து குணப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. எத்தனை நோய்கள் இருந்தாலும் அவைகளுக்கெல்லாம் வந்துட்டு ஒரே நேரத்தில் மருத்துவம் கொடுத்து அவங்கள வந்து கட்டாயமாக வந்து சரி பண்ண முடியும். இப்போது நம்மக்கிட்ட வந்துட்டு 2 நாளுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு 10 நாள் வந்து தங்கி மருத்துவம் எடுத்த ஒரு பெண்மணி கூட இருக்காங்க. அவங்களுடைய பேர் கமலா. அவங்களுடைய வயசு 68. அவங்க புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இந்த யூரின் போகிறதுல பிரச்சனை, மாத்திரை போட்டால் தான் வந்துட்டு யூரின் போக முடியும் அப்படின்ட்டு பிபிக்காக பல ஆண்டுகள் வந்து மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் வந்துட்டு அவங்களுக்கு வந்து மூட்டு தேய்மானம் இருக்குது. அவங்களுக்கு வந்து நடக்கிறதுல வந்து மிகவும் பிரச்சனை இருந்தது. அதே போல் அவங்களுடைய காதில் வந்து கேட்பு திறன் வந்து கம்மியாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து பல்வேறு வகையான நோய்களில் வந்து அவங்க பாதிக்கப்பட்டு அவைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்மளை கேள்விப்பட்டு வந்தாங்க. வந்து நீங்கள் ஒரு 10 நாள் வரைக்கும் உங்கள் மருத்துவம் எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னோம். சரின்னு சொல்லி அவங்க ஏற்றுக்கிட்டு அவங்க வந்து மருத்துவம் எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு காலெல்லாம் கூட வந்து கடுமையான வீக்கமாக இருக்கும். அந்த கால் வீக்கம் வந்து வத்திருச்சு. இப்போ வந்து அந்த வழக்கமாக வந்து மாற்று முறை மருத்துவத்தில் கொடுத்த அந்த மருந்துகளை எல்லாத்தையும் வந்து அவங்க முழுமையாக வந்து நிப்பாட்டிட்டாங்க. நம்ம அவங்களுக்காக வந்து வெளிப்புற மருத்துவம் தடவல் முறைகள் கொடுத்தோம். அதன் பிறகு வந்து அவங்களுக்கு வந்து பாரம்பரிய மூலிகை மருந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். அவங்க வந்து அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பயன்படுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கிறது வழியாக வந்து 2வது நாளே பிபி நார்மலுக்கு வந்துருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க. அது நீங்கள் இந்த காணொலியில் வந்து பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த யூரின் போகிறதுக்கு சாப்பிடக்கூடிய மாத்திரை நிப்பாட்டி நம்முடைய பயன்படுத்தும் போது ரெகுலராக இயல்பாக போகக்கூடிய அந்த யூரின் வந்து போயிட்டுருக்கு. அதன் பிறகு அவங்களே சொல்லியிருப்பாங்க, ஒரு 3 நிமிஷம் தான் வந்துட்டு 3 நிமிஷம் நடக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த 10 நாள் மருத்துவத்தில் வந்து 10 நிமிஷம் வந்துட்டு முழுமையாக வந்து நடக்க முடியுது அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மூட்டு வலி அதிகமாக இருந்தது, இப்போ வந்து குணமாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு இந்த காது கேட்கறது அது ஒரு பெஸ்ட்டு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா பல பேர் வந்து இந்த காது இரைச்சல், காது கேளாமைக்காக வந்து கருவிகளை வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாம் வந்து அவங்க 68 வயசுல இருந்தாலும் கூட முதல் மருத்துவத்திலேயே அவங்கள வந்து நம்ம வந்து காது கேட்பு திறனை வந்து உருவாக்கியிருக்கோம். இது வந்து உண்மையிலேயே நமக்கும் ஒரு புதிய சகாப்தம்னு சொல்லலாம். அதையும் தாண்டி அது போல் வந்து பல வகையான வயதினருக்கும் வந்துட்டு நாம் இந்த கேட்பு திறனுக்காக வந்து மருத்துவம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க அது ரொம்பவும் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பாரம்பரிய மருத்துவம் சும்மா வந்து அப்படின்னு கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து இப்போ நேரில் வந்து பார்க்கும்போது அது எவ்வளவு மேன்மை மிக்கது அப்படின்னு சொல்லிட்டு தான் உணர்ந்ததாக வந்துட்டு அந்த கமலா அம்மா வந்து இந்த பதிவில் வந்து சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி வந்து ஒரு மருத்துவத்துக்கு தான் வந்து நீங்கள் மாற்று முறை மருத்துவம் அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கும்போது வழக்கமாக வந்து ஒரு சிகிச்சை தான் ஒரு நேரத்தில் கொடுக்கப்படும். ஆனால் நம்முடைய மையத்தில் வந்து நாம் பல்வேறு விதமான நோய்களுக்கு வந்து ஒரே நேரத்தில் வந்து சிகிச்சையும் கொடுத்து அதுக்கு தேவையான உள் மூலிகை மருந்துகளையும் கொடுத்து அவங்கள வந்து மிக விரைவாக வந்து குணப்படுத்திட்டு இருக்கோம்.
அது வந்து கட்டாயமாக வந்து ஒரே நேரத்தில் பன்முக சிகிச்சை வந்து கொடுக்க முடியும். நன்றி சார்.
என்ன நேயர்களே, சார் சொன்னதை எல்லாரும் கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இதே போல் பன்முக நோய்கள் உங்களுக்கோ அல்லது உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ யாருக்கும் இருந்து அவங்க அவதிப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா நம்ம bogar மூலிகை வைத்தியசாலையில் பாரம்பரிய இயற்கை மருத்துவம் மூலம் சிறப்பாக சிகிச்சை அளித்து குணப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு யாருக்காவது தொடர்பு கொள்ளணும்னா கீழே சாரோட நம்பர் இருக்குது, சாரை காண்டாக்ட் பண்ணுங்க. சிறப்பாக மருத்துவம் கொடுத்துட்ருக்காங்க. நல்ல மருத்துவம், நல்ல வளமான வாழ்க்கை. நன்றி.